ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. அது வியாதியிலிருந்து சுகம் பெறுவதாக இருக்கலாம், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதாக இருக்கலாம், வேலைக்காக வழி திறக்கப்பட வேண்டிய காரியமாக இருக்கலாம், ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ளுகிற காரியமாக இருக்கலாம், பிள்ளைகள் காரியம், கணவருடைய காரியம், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவையோ இயேசு அந்த காரியத்தில் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவரால் எதையும் செய்ய முடியும். அதற்கு தான் அற்புதமான ஒரு சாட்சியை நீங்கள் இப்பொழுது பார்த்தீர்கள், கேட்டீர்கள். கேன்சர் வியாதியிலிருந்து இயேசு எவ்வளவு அற்புதமாய் சுகம் கொடுத்திருக்கிறார் பாருங்கள். பொதுவாக கேன்சர் வியாதி வந்துவிட்டாலே ஒரு மரண பயம் வந்து விடுகிறாரு. அவ்வளவுதான், இனி முடிந்தது என்கிற ஒரு பயம் அநேகருடைய உள்ளத்திலே வந்து விடுகிறாரு. பலர் அதிலே பாதிக்கப்பட்டு போறாங்க. வெகு சிலர் தான் அதிலிருந்து விடுதலை பெற்று வெளியே வருகிறார்கள். இயேசு கிறிஸ்து இயற்கைக்கு மேற்பட்ட காரியத்தை செய்யக்கூடியவர். மருத்துவம் கூட சில சமயத்தில் இதற்கு மேல் முடியாது, எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்துவிட்டோம், இந்த கேன்சர் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் ஆகிவிட்டாரு, ஆரம்பத்தில் வந்திருந்தால் குணமாக்கி இருக்கலாம் என்பதான பதிலை கூட சொல்லுவார்கள். என்னால் மனிதர்களால் முடிந்த அளவு பிரயாசப்படுகிறார்கள். முடியாத பட்சத்தில் அப்படித்தான் சொல்ல முடியும். அப்படி முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு அற்புதம் நடந்தால்தான் இந்த காரியத்தில் விடுதலை பெற முடியும் என்கிற சூழ்நிலை. ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இந்த அன்பு சகோதரிக்கு அற்புத விடுதலை கொடுத்த இயேசு உங்களுக்கும் கட்டாயம் இன்றைக்கு ஒரு அற்புதமான சுகத்தை தருவார், விடுதலையை தருவார். ஆனால் அந்த அற்புதத்தை எப்படி பெற்றுக்கொள்ளுவது? ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? வேத புஸ்தகத்தில் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று வசனம் சொல்லுகிறாரு. விசுவாசமுள்ள ஜெபம் வியாதியஸ்தருக்கு சுகத்தை கொடுக்கும். அதான் அதனுடைய அர்த்தம். ஜெபிக்க வேண்டும், கேட்க வேண்டும். உங்களுக்கு எதில் அற்புதம் வேணும், சுகம் வேணும், விடுதலை வேணும், ஆசீர்வாதம் வேணுமோ ஜெபம் பண்ண வேண்டும். இயேசுவினிடத்தில், ஜெபத்தை கேட்கிற தேவனிடத்தில், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற ஆண்டவரிடத்தில், இயேசுவே எனக்கு இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும், இயேசுவே எனக்கு ஒரு சுகம் உண்டாகணும்னு சொல்லி கேட்க வேண்டும். வாய் திறந்து நம்மை கேட்கும் போது தான் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு சொல்லுகிறார், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏனென்றால் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஆண்டவரிடத்தில் அநேகர் வந்து அவருடைய நாமத்தை சொல்லி பெயரை சொல்லி கூப்பிட்டார்கள், கேட்டார்கள். அவர்களெல்லாம் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். அந்த வசனம் சொல்லுகிறது விசுவாசமுள்ள ஜெபம். அப்போ ஜெபத்தில் தேவனிடத்தில் கேட்பாரு, தேவனோடு பேசுவது தான் ஜெபம். எப்படி ஒரு மனுஷன்கிட்ட போய் இப்போ என்ன நீங்கள் சந்திக்கும் போது, ஐயா இந்த வியாதி எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஒரு சுகம் வேணும்னு சொல்கிறீங்களே, அதே மாதிரி ஆண்டவரிடத்தில் சொல்வது தான் ஜெபம்.
உங்களை நான் கண்ணால் பார்க்க முடியுது, இயேசு எங்கே பார்க்கலாம்? உங்கள் வீட்டிலேயே அவர் இருக்கிறார். உங்களுடைய கண்ணை மூடி அவரை நினைத்து அவருடைய நாமத்தை விசுவாசித்து இயேசுவே என்று ஜெபித்தால் போதும். அவர் எங்கும் வியாபித்திருக்கிறார். அவர் வீட்டில் இருக்கிறார், சர்ச்சில் இருக்கிறார், ஒரு ஹாலில் இருக்கிறார், எங்கும் வியாபித்திருக்கிறவர். எந்த இடத்துல இந்த இயேசுவே என்று அவருடைய பெயரை சொல்லி கூப்பிட்டாலும் அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். அதனால நீங்க ஜெபிக்க வேண்டும். ஆனா அந்த ஜெபம் எப்படி இருக்கணுமா? விசுவாசமுள்ள ஜெபம். விசுவாசமுள்ள ஜெபம். சும்மா ஜெபம் பண்ணி பார்க்கலாமே, மோகன்லாசர் சொல்றாரு பார்ப்போம் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே நடக்காது. இயேசுவின் மீது விசுவாசம். என்ன விசுவாசிக்கணும்? வேத புஸ்தகத்துல மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது வசனத்துல ஒரு அற்புதம் எழுதப்பட்டிருக்கிறாரு. ரெண்டு குருடங்க இயேசு நோக்கி கூப்பிடுறாங்க. இயேசு அந்த வழியாக கடந்து போன உடனே இயேசுதான் என்பதை அறிந்த உடனே, இயேசுவே எங்களுக்கு இறங்கும், தங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், சுகம் வேணுன்றதுக்காக கூப்பிடுகிறார்கள். இயேசு அமைதியாய் போகிறார். சில சமயம் அப்படி தான், நம்ம கூப்பிட்ட உடனே ஆண்டவர் பதில் தர மாட்டார். உடனே ஆண்டவர் நம்மளை நேசிக்கலை போல, என்னை விரும்பலை போல அப்படி நாம் நினைக்கக்கூடாது. அவர் நம்மை சோதித்து அறிகிற தேவன். நம்ம தொடர்ந்து அவர் மேலே விசுவாசம் வைக்கிறோமா, தொடர்ந்து அவரை நம்ம விசுவாசத்தோடு கூப்பிடுகிறோமா என்பதை கவனிக்கிற ஒரு தேவன். தொடர்ந்து போனாங்க, இயேசுவை பின்பற்றி போனாங்க. விட போறதில்லை, இன்றைக்கு ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டே ஆகணும்னு சொல்லி இயேசு இருந்த வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ இயேசு கேட்கிறார், என்னை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டே வர்றீங்க, அங்கேருந்து உங்களுக்கு பார்வை வேணும் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வந்திருக்கிறீங்க. இதை செய்ய என்னிடத்தில் வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய கண்களை என்னால் திறக்க முடியும் என்று விசுவாசிக்கிறீங்களா? பார்வையில்லாத உங்களுடைய கண்களில் என்னால் பார்வை கொடுக்க முடியும், அந்த வல்லமை என்னிடத்தில் இருக்கிறது என்று விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். பார்த்தீங்களா? ஆண்டவர் என்ன கேட்கிறார்? எவ்வளோ காணி கொண்டு வந்த, எவ்வளோ உன்னால் கொடுக்க முடியும், நான் சுகமாக்க நான் என்ன தருவேன், அல்லது நீ இவ்வளோ தந்தா நான் உன்னை சுகமாக்குவேன். பேரெல்லாம் பேசுவதில்லை. என்றால் அவர் தகப்பன், பிள்ளைகிட்ட அப்படிலாம் பேரம் பேச மாட்டார். நீங்கள் கொடுக்கறத வச்சு தான் அவர் அற்புதம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவர் இலவசமாய் சுகம் கொடுக்கிறவர். அவங்ககிட்ட அவர் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று விசுவாசம். அவர் மேலே வைக்கிற விசுவாசம். அவர் ஆண்டவர், அவர் தேவன், அவர் கடவுள், அவர் இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர், எனக்கு அவர் அற்புதம் செய்வார், அவராலே முடியும். அவ்வளவுதான். Simple faith. ஒரு விசுவாசம், எளிமையான ஒரு விசுவாசம். எல்லாரும் அதை செய்ய முடியுமே.
பணம் கேட்டால் எல்லாராலும் கொடுக்க முடியாது. நீ இங்கே வந்தால் தான் உனக்கு ஆசீர்வாதம்னு எல்லாராலும் பிரயாணப்பட்டு அந்த இடங்களுக்கெல்லாம் போக முடியாது. எருசலேமுக்கு வா, பிரயாணப்பட்டு அவனை ஆசீர்வதிப்பேன் இயேசு சொல்கிறாரா? கிடையாது. இயேசுக்கு புண்ணிய ஸ்தலமே கிடையாது. அல்ல நாலு மாடிக்கு போ, அப்போ தான் நான் சுகமாக்குவேன், நீ மெட்ராஸ்லேருந்து போ நாலு மாடிக்கு, அப்படி பணம் செலவு பண்ணிட்டு போனால் தான் சுகம் கொடுப்பேன், அப்படியெல்லாம் இயேசு சொல்லுவது கிடையாது. அவருக்கு புண்ணிய ஸ்தலம் என்றெல்லாம் ஒன்று கிடையாது. இங்கே போனால் தான் அற்புதம் நடக்கும், அங்கே போனால் தான் சுகம் கிடைக்கும், அப்படி ஒரு இடம் இயேசுக்கு கிடையாது. நீங்கள் இருக்கிற வீட்டிலேயே அற்புதம் செய்திருவார். தெருவில் நின்று கூப்பிட்டவங்களுக்கு அற்புதம் செய்கிறார், ஆலயத்தில் கூப்பிட்டவங்களுக்கு அற்புதம் செய்கிறார். எங்கும் அவர் வியாபித்து இருக்கிறார். அதனால நீங்கள் அவரை விசுவாசிக்கணும், அவ்வளோதான். என் ஜெபத்தை அவர் கேட்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர்தான் என்னை உருவாக்கினவர், அவர்தான் வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வலோகத்தின் ஆண்டவர். அவரால் என்னை சுகமாக்க முடியும், அவரிடத்தில் அந்த வல்லமை இருக்கிறது. அதை விசுவாசிக்கணும், அவ்வளோதான். சாதாரண ஒரு காரியம் தானே. இதை உங்களால் விசுவாசிக்க முடியாதா? இவ்வளோ அற்புதத்தை நீங்கள் பார்த்த பிறகு விசுவாசிக்கலைன்னா எப்படி அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? ஏன் இந்த சாட்சியை ஒளிபரப்புகிறோம்? நீங்கள் அற்புதம் பெறணும், நீங்கள் அவருடைய வல்லமை விசுவாசிக்கணும். ஏன்னா இயேசு உங்களையும் நேசிக்கிறார், உங்களுக்கும் அற்புதம் செய்ய விரும்புகிறார். விசுவாசிங்க, அவ்வளோதான். Simple faith. இயேசு என்னை நேசிக்கிறார், அவர் என்னை உண்டாக்கினவர், என்னை சுகமாக்குவார், எனக்கு ஒரு அற்புதம் செய்வார். விசுவாசித்தால் போதும். அந்த விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசத்தோட ஜெபிக்கணும். ஆண்டவர் கேட்கிறார், என்னிடத்துல வல்லமை உண்டுன்னு விசுவாசிக்கிறீங்களா? அவங்க சொல்றாங்க, நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்க விசுவாசத்தை அறிக்கையிடணும். நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரேன்னு நீங்க சொல்லணும். இயேசுவே, உம்முடைய வல்லமை நான் விசுவாசிக்கிறேன், நீர்தான் மெய்யான ஆண்டவர் என்று விசுவாசிக்கிறேன், நீர்தான் என்னை சிருஷ்டித்த தேவன் என்று விசுவாசிக்கிறேன், எனக்கு அற்புதம் செய்யும். அப்படி சொல்லி ஜெபிக்கும் போது இயேசு உடனே அற்புதம் செய்வார். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த அருமையான உம்முடைய பிள்ளைகளோடு கூட இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்று வேத வசனத்தில் வாசிக்கிறதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அருமையான இந்த பிள்ளைகளை நீர் சுகமாக்க விரும்புகிறபடியினால், இவர்களுக்காக சிலுவையில் நோய்களை சுமந்து முடித்து விட்டபடியால் உம்முடைய தழும்புகளால் இவளை குணமாக்க உம்முடைய கரத்தை நீட்டி இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறேன். யார் யார் என்னோடு கூட இணைந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவர் மீதும் சுகமளிக்கிற உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. சகல பொல்லாத கேன்சர் வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் விலகும்படி ஒரு அற்புதமான சுகம் அவருடைய சரீரத்தில் உண்டாவதாக. ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் வைக்கப்படட்டும். பிளட் கேன்சர் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிரஸ்ட் கேன்சர், போன் கேன்சர் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக.
எந்தெந்த பகுதிகளிலே பொல்லாத கேன்சர் வியாதி காணப்படுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் ஆண்டவருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். ஆண்டவரை கல்லீரலில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். நுரையீரலுக்குள் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். எலும்புகள், நரம்புகள், சதைகளுக்குள் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். நசரேயனாகிய இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் பொல்லாத இந்த வியாதியின் வல்லமைகள் விலகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் சுகம் உண்டாகட்டும். உம்முடைய தழும்புகளால் இந்த பொல்லாத நோய் மறைந்து போகட்டும். நடக்க முடியாதவர்கள், பார்க்க முடியாதவர்கள், கேட்க முடியாதவர்கள், சரீர உறுப்புகள் பாதிக்கப்பட்டு கலங்குகிற பிள்ளைகளுடைய சுகத்திற்காக ஜெபிக்கிறேன். பாதிக்கப்பட்ட அந்த உறுப்புகளுக்குள் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த உறுப்புகள் உயிர் பெறட்டும், சுகமடையட்டும், எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். வியாதி படுக்கைகள் மாறட்டும். அற்புதமான சுகத்தை கட்டளையிடும். வியாதிப்பட்ட குழந்தைகளை தொடுவீராக. இயேசுவின் நாமத்தில் சகல நோய்களும் குழந்தைகளை விட்டு விலகட்டும். அற்புத சுகம் உண்டாகட்டும். தகப்பனே, கடன் பிரச்சனை மாற, திருமண காரியம் நடக்க, வேலை வாய்ப்புகள் உண்டாக, என்னென்ன காரியத்திற்கு ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் வழிகள் திறக்கப்படட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும். கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கட்டாயம் அந்த ஆசீர்வாதத்தை அருளி செய்யும். விசுவாசத்தோடு அவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதம் ஆரம்பிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம், விடுதலை, ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.